அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அந்த ஏக நாயனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். என்னுடைய பெயர் முஹம்மது அலி. என்னுடைய பழைய பெயர் சிங்காரவேலன். நான் இஸ்லாத்தை ஏற்று ஒம்பது வருடங்கள் இறைவனுடைய கிருபையினால் கடந்து விட்டது. இஸ்லாம் இல்லாத பழைய நிலையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தீர்வு என்பது இல்லாமல் இருந்தது. என்னுடைய வாழ்வில் நடந்த சில சம்பவங்கள். இப்போது ஜாதி ரீதியாக என்னுடைய ஊர் பார்த்தீங்க அப்படின்னா சேத்தியாத்தோப்பு, சிதம்பரம் பக்கத்தில் சேத்தியாத்தோப்புங்கிற ஒரு ஊர். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கிராமம்தான். அந்த கிராமத்தில் வந்து சாதி ரீதியான நிறைய ஒடுக்குமுறைகள்லாம் இருக்கும். அப்போது சின்ன வயசில் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்காதா அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு தேடல் இருக்குது. அந்த டைமில் அந்த உய உயர்ந்த மக்கள்னு சொல்லக்கூடிய அந்த தாழ்ந்த மக்களை எப்படி நடத்துவாங்க, சின்ன வயசுலேயே நடந்த இந்த சம்பவங்கள்லாம் வந்து உள்ளத்தில் ஒரு ஒரு உள்ளத்தில் பதிந்த ஒரு விஷயங்கள். அதில் சின்ன வயசு பசங்க கூட அந்த பெரிய வயசு ஆளுங்க இருக்காங்க இல்லையா, ஒரு பதினெட்டு வயசு பையன் கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு அண்ணன் அப்படிங்கிற முறையில் கூப்பிட மாட்டாங்க, வாடா போடா அப்படிங்கிற முறையில் தான் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்து கூப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கோயில், இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு இவங்க வரக்கூடாது, இந்த கோயிலுக்கு அவங்க, அந்த மாதிரி அவங்க கட்டின கோயிலுக்கு அவங்க போகக்கூடாது இப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரியான வேறுபாடு தான் நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி நான் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த என் சக மாணவர்கள் கூட அந்த உள்ளத்தில் பதிய வச்ச சில விஷயங்கள், என்னன்னா அவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்க கூட நம்ம வந்து பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் என் கூட படித்த சக மாணவர்களே இரண்டாக பிரிஞ்சு சண்டை போடக்கூடிய அளவுக்கு அந்த பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட இருந்தாங்க. இப்போ நம்ம யோசிப்போம், அந்த நேரத்தில் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷனே இல்லையா, அப்போ நமக்கு இஸ்லாம்னு தெரியாது அந்த டைமில், இதுக்கு எப்படி சொல்யூஷன் நான் தேடி நம்ம போகிறதுக்கும் தெரியாமல் அப்படியே சரி விட்டுட்டோம், எல்லாம் மனிதனோட இயல்பு போல அப்படின்னு சொல்லி அப்படியே கடந்து போயாச்சு. அப்போது இஸ்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு இதுக்கான சொல்யூஷன் வந்து இருக்கு இல்லையா? அப்போது இறைவன் வந்து குர்ஆன்ல என்ன சொல்கிறான், உங்களை வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதுலேயே எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு ஒட்டு மொத்தமாக. இப்போ அங்கே அவ்வளோ பிரச்சனைகளுக்கும் நம்ம தேடிக்கிட்டு இருந்த சொல்யூஷன் எங்கே இருக்குது அப்படின்னா திருமறை குர்ஆன்ல இருக்குது, இஸ்லாத்தில் இருக்குது. அப்போது இதை வந்து இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுடைய இறுதி பேருரைகள் சொல்லியிருக்கிறாங்க, இனம் சார்ந்த சில வேறுபாடுகள் இருக்கு இல்லையா, அதாவது கருப்பு நிறத்தவரோ வெள்ளை நிறத்தவரோ உயர்ந்தவர் கிடையாது, அரபி பேசுகிறவர் அரபி பேசாதவரை விட உயர்ந்தவர் கிடையாது, இப்படி எல்லா வகையிலும் பிரிவுகள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இஸ்லாத்துல இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த தீர்வு இங்கே தான் இருக்கு அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சுது. இப்போ இஸ்லாம் தெரி இல்லாத போது நமக்கு தேடல் இருக்கு இல்லையா, அப்போ குரானை படிக்கும்போது அதுக்கு தீர்வு அதில் இருக்கு. அதே மாதிரி இன்னும் சொல்ல போனால் தொழுகை எடுத்துக்கலாம். இஸ்லாத்தில் வந்து தொழுகைன்ற ஒரு விஷயம் இருக்குது. அஞ்சு வேளை வந்து ஒரு நாளைக்கு ப்ரேயர் பண்ணுவாங்க இஸ்லாமியர்கள். அதில் வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுக்காக சொல்கிறேன். அப்போது தொழுகையை வந்து ஒரு வரிசையில் நிற்பாங்க. அங்கே வந்து யாரும் வந்து இவர் வந்து பெரியவர், இவரை வந்து முன்னாடி நிறுத்தணும், இவர் வந்து கொஞ்சம் பணத்து பணத்தில் வந்து கம்மியானவர், இவர் வந்து பின்னாடி நிறுத்தணும் அப்படின்னு நிறுத்த மாட்டாங்க. யார் முன்னாடி வராங்களோ அவங்கள தான் அங்கே வந்து உள்ள அனுமதிப்பாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜுங்கிற ஒரு பயணம் இருக்குது இஸ்லாத்தில். அந்த ஹஜ்ஜு பயணம் எப்படின்னா எந்த எல்லா நாட்டவர் மக்களும் அந்த ஒரு இடத்துல கூடுவாங்க. அப்போது எல்லா மொழி பேசக்கூடியவரும் வருவாங்க, எல்லா இனத்தவரும் வருவாங்க, கருப்பினத்தவரும் வருவாங்க, வெள்ளை எல்லா இனத்தவரும் வருவாங்க. அங்கே எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் வணக்க வழிபாடுகளை செய்வாங்க. அங்கே எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. இப்போ இஸ்லாத்துல இவ்வளோ வேறுபாடு இல்லாமல் இவ்வளோ விஷயங்கள் வந்து உள்ள அடக்கி இருக்கு. அப்போது நமக்கோட சொல்யூஷன் இங்கே இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த வட்டிங்கிற ஒரு பிரச்சனையில போய் நிறைய மக்கள் வந்து மாட்டுறாங்க. இதெல்லாம் வந்து நான் இஸ்லாத்துக்கு முன்னாடி அனுபவிச்ச சில விஷயங்கள், அது உள்ளத்துல வருத்தத்தை ஏற்படுத்திய விஷயங்கள். வட்டி மூலமா, அதாவது ஒருத்தர் வாங்குவார் ஒரு பணத்தை, அந்த பணத்தை அந்த வசூல் தொகையை செலுத்திடுவார், வட்டி செலுத்தி செலுத்தி அந்த பணத்தையே செலுத்திடுவார். ஆனால் திரும்பி என்ன பண்ண முடியாது, அதுக்கப்புறமா அந்த பணத்தை கொடுக்க முடியாம ஒரு இருபதாயிரம் ரூபா வாங்குறாருன்னா இருபதாயிரம் ரூபா வட்டி செலுத்தி அடைச்சிருவாரு. ஆனால் அது திரும்பி கொடுக்க முடியாம சூழல் ஏற்படும். இதைப்பால இதனால தற்கொலை தற்கொலை செஞ்சு மரணிக்கிற அளவுக்குலாம் போயிருக்காங்க. இப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு தேடும்போது, அப்போ இஸ்லாத்தை எடுத்து படிக்கும்போது வட்டியை வந்து இறைவன் தடை செஞ்சிருக்கிறான் அப்படிங்க படிக்கும்போது நமக்கு ஒரு ஆர்வம் இன்னமும் வந்து அந்த ஈமானிய சுவை அதிகமாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து கூடுது. வட்டியை வந்து இறைவன் தடுத்திருக்கான் அப்படிங்கும்போது இதுக்கு வந்து இஸ்லாத்துல வந்து தீர்வும் இருக்கு. இஸ்லாம் வந்து ஒரு விஷயத்த தடை செய்யுது அப்படின்னா அதுக்கு சொல்யூஷனும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து ஜக்காத்துங்கிற ஒரு விஷயத்த வந்து தருவாங்க. யார் வந்து பணத்துல கொஞ்சம் வசதி படைச்சிருக்காங்களோ அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி யாருக்கு ஜக்காத் பெறக்கூடிய தகுதி இருக்கோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதன் மூலம் ஒரு மனிதர் வந்து வட்டியில போய் விழுறதுக்கு அது வந்து தடையா இருக்கு. இஸ்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்யூஷனான ஒரு மார்க்கமாக இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் இந்த மது குடிச்சிட்டு அதில் ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்குல்ல, அது எல்லாம் உங்களுக்கு சொல்ல வேணாம், அது உங்களுக்கே தெரியும். ஒருவர் வந்து மது அருந்தி விட்டா அவருடைய சுய நினைவை இழந்து ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க. இது எல்லாமே எனக்கு வந்து இஸ்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பட்ட அந்த அனுபவம். அதுக்கப்புறம் இஸ்லாம் கிடைச்சதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தினுடைய அந்த சுவையை உணர்ந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. அது ஒரு ஒரு பகிர்வு. அந்த அதே மாதிரி நிறைய அந்த மதுவில் மயங்கி அதன் மூலம் ஏற்பட்ட அந்த பாதிப்பில் குடும்பத்தில் ஏற்படைய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் தீர்வு இஸ்லாத்தில் தான் இருக்குது. இஸ்லாம் வந்து மது வந்து தடுத்திருக்கு. அதோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மது வந்து தடைன்னு அப்படிங்கிறது ஒரு செய்தி வந்து வருது, இறைவன்கிட்டேருந்து வருது. அந்த செய்தி இறங்கின உடனேயே அவங்க வீட்டில் இருந்த அந்த மது கோப்பைகளை வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய கோப்பைகளில். அது தடை அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த மக்கள் அதை வந்து வீதியில ஊற்றிடுறாங்களாம். வீதியை வந்து ஒரு ஆறு போல ஓடிச்சான். அப்போ இறைவனுடைய அந்த இறை எச்சத்துல அவங்க மூழ்கி இருந்ததுனால இறைவன்டேந்து இது வந்து தடை அப்படின்னு சொன்ன உடனே அதை வந்து அவங்க வந்து தடை செஞ்சு அவங்க அந்த இறைவனுக்கு கட்டுப்படுற அந்த சூழலுக்குள் வந்துடுறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி அவர் வந்து அந்த குடிப்பழக்கத்தை விடுறதுக்கும் அஞ்சு வேளை இஸ்லாமியர்கள் தொழுகிறாங்க இல்லையா, அந்த அடிப்ப அந்த அடிமை அந்த குடி குடிக்கு அடிமையாக இருக்கிற ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு அப்படின்னா அவரால் குடிக்க முடியாது. ஏன்னா அஞ்சு வேளையும் அவர் தொழுகையை வந்து மேற்கொள்ள மேற்கொள்ளப்படிய மேற்கொள்ள வேண்டும். அதனால அவரோட அந்த குடிப்பழக்கம் சுத்தமாக அவரை விட்டு விலகிவிடும். அதே மாதிரி இந்த குடிப்பழக்கத்துக்கும் இஸ்லாத்துல வந்து தீர்வு இருக்கு. அதனால நீங்க இந்த திருமறை குரான் இருக்கு இல்லையா, இதை வந்து எல்லா வகையான தீர்வும் இருக்கு. நான் வந்து ஒரு நாலு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க என்னென்ன விஷயங்கள் உங்களுக்குள்ள மாற்றங்கள் வரணும், மற்ற என்னென்ன உலகத்துல என்னென்ன கேள்விகள் இருக்கோ அனைத்திற்கும் விடையாக தான் இந்த திருமறை குரான் இருக்கிறது. எனக்கு வந்து இஸ்லாம் இல்லாத போது என்னென்ன கேள்விகள் எழுந்ததோ அவை அனைத்திற்கும் இந்த திருமறை குரானில் விடைகள் இருக்கின்றன. இந்த இஸ்லாத்தில் அதற்கான தீர்வு இருக்கின்றன. அதனால இதை உணராமல் இருக்கக்கூடிய மக்கள் திருமறை குரானை நீங்கள் வந்து வாசிக்கக்கூடிய ஒரு நபராக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி திருமறை குரான் ஏதாவது கீழே தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி யாரெல்லாம் திருமறை குரான் கிடைக்கவில்லை என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கும் திருமறை குரான் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.